உலகத்தில் இருந்து பிரியும் போது என் நிலைமை என்னவாகும் தெரியுமா விட்டு செல்ல இருக்கின்ற பொறுப்புகள் என்ன நாம் கொடுக்க போகின்ற கடமைகள் என்ன என் பிள்ளைகளுக்கு நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது என்னுடைய மனைவிமார்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது என்னுடைய பெற்றோர்களுக்கு உறவினர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அதற்கு பிறகு திடீரென்று மரணம் ஏற்பட்டால் வாழ்வுடைய பொறுப்புகள் முடியாத நிலையில் மரணம் வந்தால் என்ன ஆகும் அவர்கள் சொன்னார்கள் நல்ல காது கொடுத்து கேளுங்க கேளுங்கல்லாஹி சல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் ஒரு முஸ்லிம் உடைய கடமையில் ஒன்று மூன்று நாட்கள் கழியக்கூடாது தன்னுடைய வசியத்தை அவன் எழுதி தன்னுடைய தலைமாட்டில் வைத்திருக்காமல் இது சொல்ல இல்லையா என்னுடைய வசியா இருக்கிறவா இப்போது வாங்கிய கடன்கள் என்ன வாங்கிய அமானிதங்கள் என்ன இருக்கின்ற பொறுப்புகள் என்ன எம்முடைய செல்வத்தின் அளவு என்ன என்ற இருக்கிறது முஸ்லிம்களிடத்தில் சுண்ணாவை பேசுகிறோம் சுண்ணாவிற்காக வாழ வேண்டும் என்று சொல்கிறோம் எங்கே நபி இந்த சுண்ணா ஒரு மொம்மையினுடைய தலைமாட்டில் பதியப்பட்டு இருக்க வேண்டும் அவனுக்கு இருக்கவே இருக்கக்கூடிய பொறுப்புகளும் அவனுக்கு இருக்கக்கூடிய கடமைகளும் குறிப்பாக கடன் கடன் கடனுடைய கடனுடைய நிலைமையில் நாம் மரணித்தால் சொர்க்கம் செல்வோம் என்பது அல்ல அந்த கடனை அடைக்காமல் புரிந்து கொள்ள கிரெடிட் கார்டை பயன்படுத்துபவர்களே அறிந்து கொள்ளுங்கள் கடனை வாங்கி அது எழுத்து பூர்வமாக இல்லாமல் அல்லது மூன்று நாளுக்குள் அது பதியப்பட்டே முடிய தலைமாட்டில் இல்லாமல் மரணிப்பவர்களை அறிந்து கொள்ளுங்கள் வருகிறார்கள் ஒரு ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக வந்து கேட்டார்கள் இந்த ஜனாசாவிற்கு கடன் இருக்கிறதா نبي التول ركز شو يا رسول الله صلوا على صاحبكم صاحبكم صلوا على صاحبكم فإن عليه دينا ونريد التول ركز كنيعال توله هنا دكتي كولنگال يبرك كذا نوري إن كوري رسول الله صلى الله عليه وسلم அவருக்கு அவருக்குழுகை நடத்தவில்லை அதற்கு பிறகு ஒரு நவித்தோழர் அந்த கடனுக்கு பொறுப்பை ஏற்றார் தொழுகை நடத்தினார்கள் அருகிலே அமர்ந்து இருக்கிறார்கள் தலையை உயர்த்துகிறார்கள் அவர்களுடைய நெற்றியில் கை வைத்தார்கள் அதற்கு பிறகு சுபாடல்ல இவ்வளவு கடிமை இறங்கி இருக்கிறது சிறிது நேரம் கழிந்ததற்கு பிறகு கேட்டார்கள் என்ன கடிமை இறங்கியது ஒரு மனிதன் இறக்கிறான் உடைய உயிர் கொடுக்கப்படுகிறான் மீண்டும் இறக்கிறான் மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறான் சகிதானாலும் அவனுக்கு கடன் இருக்கிறது அவன் சொர்க்கம் நுழைய முடியாது இந்த கடனை குறித்து தீர்ப்பு கொடுக்கப்படாமல் தரம் கொடுத்தார்கள் யோசித்து பாருங்கள் என்ன தயாரிப்பு அமல்களிலும் தயாரிப்பு இல்லை பொறுப்புகளிலும் தயாரிப்பு இல்லை அமானிதங்களிலும் தயாரிப்பு இல்லை திடீரென்று மர்ணித்தால் இந்த கடனையும் இந்த பொறுப்புகளையும் இந்த அமானிதங்களையும் யார் நிறைவேற்றுவார்கள் என் நிலைமை என்ன கடனில் மர்ணித்தால் என் பொறுப்புகளை நிறைவேற்றாமல் மர்ணித்தால் அமானிதங்களை ஒப்படைக்காமல் மர்ணித்தால் உங்கள் நிலைமை என்ன எழுதப்பட வேண்டும் தலைமாட்டிலே வைக்கப்பட வேண்டும் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு இரவும் அது புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் இந்த செயலை ஒரு முஸ்லிம் ஒரு மும்மின் செய்தால்தான் அவன் ரப்பை சந்திக்க தயாராக கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் இதை செய்யாமல் பொடுபோக்காக இருந்தால் எனக்கு மரணம் இப்போதெல்லாம் வராது அதற்கு நாள் இருக்கிறது தூரம் இருக்கிறது அதையெல்லாம் முடித்துதான் நான் மரணம் ஆவின் என்று மமதையில் இருக்கிறாள் என்ற அர்த்தம் செயல்படுத்துவோம் எழுதுங்கள் பொறுப்புகளை எழுதுங்கள் உங்களுடைய செல்வத்தை எழுதுங்கள் அமானிதங்களை எழுதலாம் யார் உங்களுடைய ஜனாசார

அல்லாஹுவ சந்திப்பதை விரும்புவானோ அல்லாகும் அவரை சந்திப்பதை விரும்புவான் யாரொருவன் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுப்பானோ அல்லாகும் அவருடைய சந்திப்பை வெறுப்பான் கேட்டார்கள் எங்கள் யார் மரணத்தை விரும்புவார்கள் அப்படியே ஒரு முக்மீனுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாவின் பொருத்தத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாவின் சொர்க்கத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாஹின் சந்திப்பை விரும்புவான் அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான் யாருக்கு அல்லாவுடைய வேதனையை பற்றி அல்லாவுடைய கோபத்தை பற்றி சொல்லப்பட்டால் காபிர்க்கு குறிப்பாக அவன் மரணத்தை வெறுப்பான் அல்லாஹும் அவனுடைய சந்திப்பை வெறுப்பான் என் சந்திப்பை விரும்பி அல்லா இருக்கிறானா இந்த நிலைமையில் என் மரணம் இப்போது ஏற்பட்டால் என் ரப்பை நான் அவன் என்னை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில நான் சந்திப்பேனா செய்யப்பட வேண்டிய பாவங்கள் எத்துளை தொழுகையில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு மார்க்கத்தின் கடமைகளில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு உலக கடமைகளில் மனிதர்களின் கடமைகளில் சீரமைக்கப்பட வேண்டிய நிலைமைகள் உண்டு என் பொறுப்புகளை எல்லாம் முடித்து எல்லா கடமைகளும் முடித்து மவுத்துடைய படுக்கையில் இருக்கும் போது மலக்குள் மவுத் அழைக்கும் போது யார் ஒருவன் மகிழ்வோடு புன்சிரிப்பு பூரித்த நிலையில் முகமெல்லாம் வெளிச்சமான நிலையில் இந்த பூமியை விட்டு பிரிவானோல இலாக என்ற களிமாவோடு வெற்றி பெறுவான் வெற்றி பெறுவான் பாருங்கள் நாம் எல்லோரும் அதற்கான தயாரிப்புகள் இல்லாமல் தான் நம்முடைய நாட்களை நகர்த்திக் கொண்டிருக்கிறோம் மரணத்தின் மீது நம்பிக்கை இல்லை நமக்கு அது இன்று வராது நாளை வராது அடுத்த வருடம் தான் வரும் பிறகுதான் வரும் என்று நாம் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம் நடந்த நேற்றைய மரணம் உங்களுக்கு தெரியும் அவர் நேற்று விமானத்தில் ஏறி ஊருக்கு செல்ல வேண்டும் இன்று அவர் தெரியாது தெரியாது அல்லாஹ் ரப்புல்லால மிக பாதுகாப்பானாக